வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு ஆட்டிசம் குழந்தை அல்லது தெய்வ குழந்தைகள் என்று சொல்கிறோமே, அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு முறை எப்படி இருக்கும்? உண்மையில் இந்த ஆட்டிசம் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மைக்கே நிறைய ஒரு பொறுமையின் சிகரமாகத்தான் விளங்க முடியும். அப்படி இருந்தால் தான் அது அந்த குழந்தைகளை வளர்க்கவே முடியும். முதலில் இதில் யார் குற்றம், என்ன குற்றம், இது என்ன ஊழ்வினை கர்மாவா என்று ஒரே வரியில் சொல்லிவிட முடியாது. கர்மாவின் மூன்று பதிவுகளை பற்றி ஏற்கனவே ஏகே ஹோம் ட்ரிக்ஸில் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றி லைட்டாக ஒரு வரியில் சொல்லிடுறேன். சஞ்சீத கர்மா, நாம் இதுவரை சேமித்த கர்மா பாஸ்ட். பிராப்த கர்மா ப்ரெசண்ட், அதாவது இப்போ நடக்கக்கூடிய கர்மா பேர் தான் பிராப்த கர்மா. ஆகாமிய கர்மா ஃபியூச்சர் என முக்கிய கர்மாக்களின் விதிகளை நம்ம ஏற்கனவே ஏகே ஹோம் ட்ரிக்ஸ் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புக்கு வருவோம். அதாவது ஆட்டிசம் குழந்தை ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஆட்டிசம் குழந்தைக்கு உண்டான பெற்றோர் ஜாதகம் எப்படி இருக்கும். அதாவது முதல்ல இந்த கர்மாவின் விளைவுகளால் தந்தையுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் வந்து கெட்டு போயிருந்தாலும், லக்னப்பாவம் கெட்டு போயிருந்தாலும், ஆறு எட்டு பன்னெண்டில் குரு தொடர்பு பெற்று அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் அந்த அதிபதியோட கெட்டு இருந்தாலும் கூட தந்தைக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஆட்டிசம் குழந்தையாக பிறக்கலாம். அல்லது ஐந்து எட்டு நாலு எட்டு இந்த தசா நடக்கும்போது பிறக்கும் குழந்தையும் இப்படி ஒரு சில குழந்தைகள் ஆட்டிசம் குழந்தைகளாக பிறக்கின்றன. இதில் நீங்கள் நிறைய விதிகளை பொருத்தி பார்த்துத்தான் தீர்மானிக்க வேண்டும். தந்தையின் ஜாதகத்தில் குரு திக்பலம் பெற்று இருந்தாலோ அல்லது தந்தையின் ஜாதகத்தில் குரு திக்பலம் பெற்று ஆறு எட்டு பன்னெண்டு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லைங்க. அதே போல் அஞ்சாம் இடம் வலுவாக இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அதே போல் பெண் ஜாதகத்திலும் ஐந்தாம் இடத்தை தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். முக்கியமாக கர்ப்பம் தரித்த பின் அவர்களுடைய மனமும் ஆரோக்கியமும் மிக முக்கியமாக இருக்க வேண்டும் என்று ம மருத்துவத்துறை சொல்கிறது. நல்ல சுவாச பயிற்சியும் இயற்கையில் நல்ல சுற்றுச்சூழல் அமைத்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு நம் முன்னோர்களின் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாகும். இதை இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து ரொம்ப இதை முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா அதாவது கர்ப்பம் தரித்து விட்டால் கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் அவங்களுடைய மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய தேவை அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா நூற்றுக்கு பத்து சதவீதம் பேர் இப்போ பிறக்கிற குழந்தை வந்து இப்படி தான் பிறக்குது. அதனால் எதிர்காலத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி ஆட்டிசம் குழந்தைகள் உருவாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெளிநாட்டுகளில் நிறைய இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவில் கொஞ்சம் கம்மி, இனி வருங்காலத்தில் கூட வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க, கரெக்டாக ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னிடம் கேட்பதுண்டு, முதல் குழந்தை ஆட்டிசம் குழந்தையாக பிறந்துடுச்சு சார், அடுத்த குழந்தை வந்து இந்த ஜாதகப்படி நல்ல குழந்தையாக இருக்குமா, இல்லை இதே இது மாதிரி ஆட்டிசம் குழந்தையாக பிறக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் கேட்பதுண்டு. இது வந்து நூற்றுக்கு நூறு தவறான கருத்து. முதல் குழந்தை ஆட்டிசம் குழந்தை அப்படின்னா ரெண்டாவது குழந்தை நிறைய நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நல்ல குழந்தைகள் பிறந்திருக்கு. அதை நான் நேர்லேயே நிறைய ஜாதகம் என்கிட்ட உதாரணத்துக்கு இருக்குது. ஏன்னா செகண்ட் குழந்தை வந்து அப்படி தான் பிறக்கும் எப்படிங்கிறத ஒரு கர்மா விதி எதுவும் கிடையாது. குழந்தை நல்லாவே ரொம்ப வீட்டில் பிறந்திருக்கு. சரி, இப்போ முக்கியமானது என்னுடைய ஆராய்ச்சியின்படி பிறந்த குழந்தை ஜாதகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நாம் எப்படி தெரிந்து கொள்வது? அதாவது ஆரம்பத்திலேயே இதை பற்றி ஓப்பனாக சொல்லிட்டோம்னா அதுக்கு தக்கன அவங்க இந்த தெய்வ குழந்தை என்று சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி ஆட்டிசம் குழந்தை முதலே நம்ம தெரிஞ்சு சொல்லிட்டோம்னா அதுக்கு தக்கன அந்த பிள்ளைக்கு விவரம் தெரியறதுக்குள்ளே நம்ம அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதை சரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதனால் பிறந்த குழந்தை ஒரு ரெண்டு மூணு மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு வருஷம் ஜாதகம் வந்து வருது. அப்போ நம்ம எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஒரு சில விதிகள் வைத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், முடிவு எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னுடைய முடக்கு சாஸ்திரம்தான். அதாவது எட்டாம் இடம் முடக்காயிடுச்சா, எட்டாம் இடம் ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடம் முடக்கா அப்படிங்கிறத பாருங்கள் ஃபஸ்ட்டு. அப்போ எட்டாம் இடம் முடக்கு அப்படின்னா இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து லக்னத்தில் மாந்தி இருக்குது, எட்டாம் இடம் முடக்காகி லக்னத்திலே மாந்தி இருக்குது, இது ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து அந்த குழந்தையின் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி நீசம், அஞ்சாம் அதிபதி நீசம், மூளை அதிபதியாக சொல்லக்கூடிய குருவும் நீசம் அப்படின்னா செகண்ட் பாயிண்ட். தேர்டு பாயிண்ட் வந்து சந்திர தசை அல்லது எட்டாம் அதிபதி தசை ஜாதகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் எட்டாம் அதிபதி நீசம் பெற்று கெட்டு போயிருக்கு அப்படின்னா அது தேர்டு விதி. நான்காவது விதி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் லோ டிகிரி சைபர் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி டிகிரியில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி மாந்தி அதிக டிகிரி வாங்கியிருந்தாலும் இது ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்த விதி வந்து பார்த்திங்கன்னா லக்னம் விழுந்த புள்ளி வந்து அவயோகி புள்ளியாகவும் சரலக்னமாகவும் லக்னாதிபதி மாரக ஸ்தானத்தில் இருந்தாலும் அதே போல் சரலக்னத்தையே மாந்தி, சரலக்னம்னு என்ன, மேசம் கடகம் துலாம் மகரம் இந்த லக்னத்திலேயே லக்னமாக இருந்தும் அதில் மாந்தி உட்காந்து அதிக டிகிரி வாங்கியிருந்தாலோ சந்திரன் குறைந்த டிகிரி வாங்கியிருந்தாலோ இந்த அமைப்பு ஏற்படுங்க.
மிக முக்கியமானது என்னென்னா முடக்கு தாங்க. எட்டாம் இடம் முடக்கு இருக்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, உண்மைக்கே இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க பேரண்ட்ஸ், அவங்க தெரியாமல் நிறையா ட்ரீட்மெண்ட்ஸுன்னு சொல்லி ஒரு தவறான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துடுறாங்க. தவறான ட்ரீட்மெண்ட்ஸ்னால் ஒரு சின்ன காய்ச்சல் வரும், ஃபிக்ஸ் வரும், ரொம்ப அதிக ஜுரமாக விடாமல் ஜுரம் அடிக்கும். உடனே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே கேட்டுக்கிட்டு இது ஆப்ரேஷன் பண்ணணும், அதை செய்யணும், இது செய்யணும்னு சொல்லிட்டு கண்ட கமாண்டுக்கு எதாவது செஞ்சு அந்த குழந்தைய இது பண்ண வச்சிடுறாங்க. ஸோ அதே இது ஒரு டாக்டருக்கு மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறது ரொம்ப உத்தமம். அதாவது எட்டாம் இடம் முடக்கா, என்னுடைய ஆழமான கருத்து என்னென்னா, யாருக்கு அது சின்ன வயசு பத்து வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, ரெண்டு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, ஏன் ஐம்பது வயசு ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, எட்டாம் இடம் முடக்கா ஆஸ்பத்திரியில் சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு டாக்டருக்கு மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்குங்க. இல்லைன்னா தவறான சிகிச்சை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் பின்விளைவுகள் நிறைய வரும். அதனால் எட்டாம் இடம் முடக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், எட்டாம் இடம் முடக்குனாவே ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு விழிப்புணர்வோடு போங்க. ஒரு விழிப்புணர்வுன்னு என்ன, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம்னு சொல்ல, கட்டாயம் எடுங்க. ஒரு விழிப்புணர்வோடு அவங்க வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணணும், மூளை ஆப்ரேஷன் பண்ணணும், அது செய்யணும் அப்படின்னா சரி சார் பண்ணுவோம், ஆனால் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாலு டாக்டர் மூணு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் ஒரு சேஃப்டி. ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு கன்சல்டிங் பயந்துட்டு இருந்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இழக்க வேண்டியது இருக்கும். சரியா? முக்கியமாக நான் மேற்சொன்ன விதிகளில் மூன்று நான்கு விதிகள் பொருந்து வந்துச்சுன்னா தான் ஆட்டிசம் குழந்தைங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு விதியை வச்சுக்கிட்டு நம்ம முடிவெடுக்கக்கூடாது. அடுத்து என்னென்னா, பொதுவாகவே இப்போ உள்ள இளைய தலைமுறையினர் என்ன செய்யணும் அப்படின்னா, கன்சீவ் ஆயிடுச்சுனாவே ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கணும். அதே மாதிரி தாய் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதியாக இருக்கணும். அசிடிட்டி எதுவும் ஃபார்ம் ஆகக்கூடாது. வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர்றது ஒரு தாயோடைய முக்கியமான வேலையாகிடுது. ஒரு வேளை குழந்தை பிறந்துருச்சு, ஆட்டிசம் குழந்தையாக பிறந்துருச்சு அப்படின்னா அதில் ஜாதகம் பார்க்கும்போது எட்டாம் இடம் முடக்கு அப்படின்னா அந்த முடக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஃபஸ்ட்டு. அப்படியும் அது சரியாகலை அப்படின்னா செகண்டாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோலார் மாவட்டம் முல்பகுலு தாலுகா ஆத்மலிங்கம் விருபாட்ச டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. விருபாட்ச டெம்பிள் இங்கே போனீங்கன்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்து. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆத்மலிங்கமானது காலையில் ஒரு இரத்த சிவப்பு கலராகவும், மதிய நேரத்தில் வெள்ளை கலராகவும், மாலை நேரத்தில் தேன் கலராகவும் மாறுவதை நம் கண்ணால் பார்த்து அந்த குழந்தையையும் அங்கு ஒரு பத்து நிமிடம் பார்க்க விட்டால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுவதாக முன்னோர்கள் சொல்கிறார்கள். இதை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா போய் மனமுருகி வேண்டிக்கிட்டீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லளவும் சந்தேகமில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.